வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம் நிறைய பேர் நிறைய பேரை நாம் கடந்து போகிறோம் வர்றோம் இழக்கிறோம் பெறோம் ஒருத்தர் சிலரோட மறைவு தான் நம்மளில் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு போயிடுது விலூஸ் பாட்ட வாசல்ஸ் இன் someone's death டெத் அப்படியான ஒரு மறைவு தான் வெற்றி துரைசாமியுடைய மறைவு எனக்கு நன்றி வெற்றி துரைசாமி வந்து தன்னை எங்கே அறிமுக சினிமா சம்மந்தமான இடங்களில் எங்கே அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு தான் தன்னை அறிமுகப்படுத்திக்குவார் அவர் என்கிட்ட தான் சினிமா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் உண்மையில் சொல்லணும்னா நான் தான் அவர்கிட்ட நிறைய இருக்கேன் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது அந்த இப்போது பறவைகளாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும் இது இது தொடர்பான இன்ட்ரெஸ்ட் எங்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது அது அது எல்லாத்த பற்றியும் வந்து அவ்வளவு பேஷ்னேட்டாக தெரிஞ்சு வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக ஒரு பெரிய தேடல் இருக்கிற ஒரு ஒரு மனிதர் அவர் அவர் அவருடைய அந்த தேடல் அவருடைய அந்த பயணங்கள் ஒரு ஒரு நல்ல வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அவர் நேஷ்னல் ஜியாகிரபிக் பெஸ்ட் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ன்ற விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கார் அவர் ஆர்டிக் ரீஜன் போய் போலார் பேரை ஃபோட்டோ எடுத்திருக்காரு போன வருஷம் ஆப்பிரிக்கா போயிட்டு ஒரு கொரிலா ஃபேமிலியை எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பயணமும் ஸ்னோவில் போட பார்க்கறதுக்காக போயிருக்காரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காரு ஒரு ஒரு பேஷ்னேட்டான ட்ராவலர் பேஷ்னேட்டான பர்சன் அண்ட் ஒரு ஒரு பெரிய லேர்னர் எனக்கு தனிப்பட்ட முறையில் கடந்த பத்து பத்து பதினோரு வருஷமா நான் என்ன செஞ்சாலும் அதில் அவருடைய பங்களிப்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும் நான் ஒரு ஒரு இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சின்னதாக ஒரு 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 பேர்டு ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த நான் அந்த பேர்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு வார் சரி வீட்டில் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் ரூம் ஒன்று ரெடி பண்ணலான்னா நான் வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லுவார் அச்சமாக தான் வந்து நாங்கள் ஐஓஎஃப்சி பண்ணுறோன்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் அவர் எந்த ஹெசிட்டேஷனுமே இல்லாமல் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஃபாதர் சொன்ன மாதிரி அவர் இதை சொல்லலைன்னா இன்னும் எவ்வளோ காலம் ஆயிருந்துருக்குன்னு தெரியல இதை தொடங்குறதுக்கு அது இந்த இடத்த கொடுக்குறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆக்டிவாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரோடையும் பேசி இந்த இடத்த இந்த இந்த கிளாஸ் ரூமை இந்த இந்த ஃப்ரண்டேஜ் அந்த லுக்கு அதை க்ரியேட் பண்ணுறதுக்கு அவர் ஒர்க் பண்ண விதம் எல்லாமே வந்து அந்த அந்த கமிட்மெண்ட் இருக்கிற ஒருத்தவரை தான் இப்படி ஒன்று செய்ய முடியும் சாதாரணமாக யாருக்கும் அந்த மனசு வராது இவ்வளவு பேஷனேட்டாக இன்னொருத்தரோட கனவில் ஒர்க் பண்ணுறதுக்கு அது வந்து ரொம்ப பெரிய பெரிய ஹார்ட் அண்ட் அது அது பழக்கத்தில் இருக்கவங்க இப்படி எல்லாருக்கும் உதவி எப்போதுமே அது அந்த உதவி செய்கிற பழக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் அது அது சட்டுன்னு அந்த அந்த மாதிரி ஒன்று செய்ய முடியும் அந்த மனிதனே அறக்கட்டளையில் அவரும் வந்து ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தவர் அண்டு இதை ஐஎப்சி சம்மந்தமாக எந்த நேரத்தில் எதுனாலும் வந்து அது அதுக்காக ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு இது வெரி வார்ம் பர்சன் எப்போதுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர் எல்லாரோடையும் வந்து ரொம்ப அன்போடையும் எங்கள் அக்கா சொன்ன மாதிரி மனிதர்களோடு மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களோடயும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய மறைவு சட்டின யாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாத ஒரு பெரிய இழப்பாக இருக்குது மனம் வந்து மறுக்குது அதை ஏற்றுக்கிறதுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுது ஆனால் காலம் வந்து நம்மளை அடிக்கடி இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நிறுத்துது இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் துணிச்சலோடு எடுத்து வைக்கிற முன்னகர்வுகள் தான் நம்மையும் சமூகத்தையும் நம்மை விட்டு சென்றவர்களையும் நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கும் நம்ம யாருன்னு டிஃபைன் பண்ணுறதா அதுதான் இருக்கும் ஒரு எப்டி துரைசாமி ஒரு ஃபஸ்ட் ஃபிலிம் டைரக்டர் ரெண்டாவது படத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அவருடைய நினைவாக ஐஎஃப்சின் சார்பாக ஒரு முதல் திரைப்படம் எடுக்கக்கூடியவர்களுக்கு ஐஎஃப்சி சார்பாக தமிழ் திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்க எடுத்துருக்கோம் இருக்கோம் இன்னும் தர அதை பற்றியான தெளிவான விஷயங்களை கொடுப்போம் அதை அதே போல் அவர் ஒரு சிறந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ன்றதால் அவருடைய நினைவாக அவரோட பேரில் ஐஎஃப்சி சார்பாக லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கும் ஒரு விருது வழங்கலாம்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்குது அதையும் செயல்படுத்து விரும்புகிறோம் வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம் நிறைய பேர் நிறைய பேரை நாம் கடந்து போகிறோம் வர்றோம் இழக்கிறோம் பெறோம் ஒருத்தர் சிலரோட மறைவு தான் நம்மள கொஞ்சத்தை எடுத்துகிட்டு போயிடுது விலூஸ் பாட்டாசல்ஸ் இன் சமன்ஸ் டெத் அப்படியான ஒரு மறைவு தான் வெற்றி துறைசாமியுடைய மறைவு எனக்கு நன்றி